வணக்கம், என் பேர் புகையேந்தி. வந்து தஞ்சாவூர் மாவட்டம், எங்கள் ஊர் வந்து கருப்பட்டிப்பட்டி. இந்த கிராமத்தில் வந்து 8 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் வீட்டுக்காரங்க பேர் தவச்செல்வன். தஞ்சாவூரில் வந்து பூமாலை வணிக வளாகங்கிறத இதில் வந்து இயற்கை அங்காடி ஒன்று வச்சுருக்கோம். அதில் பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியம், சிறுதானிய அவல் வகைகள் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. பார்லி அவல் இருக்குது, திணையில் அவல் இருக்குது, பாசி பயிர் அவல் இருக்குது, வரகு அவல் இருக்குது, மாப்பிள்ளை சம்பா அவல் இருக்குது, இது கோதுமை அவல் இருக்குது, சாமையில் அவல் இருக்குது, வெள்ளை சோளம் மக்காசோளத்தோட அவல் இருக்குது, குதிரைவாலி அவல் இருக்குது, கொள்ளு அவல் இருக்குது. இந்த மாதிரி 10 வகையான அவல் இருக்குது. இதுலேயே வந்து தேன் முசுலி அப்படின்னா நட்ஸ் எல்லாம் கலந்தது, ட்ரை ஃப்ரூட்ஸு இதெல்லாம் கலந்ததெல்லாம் இருக்கு.
தேன் கலந்துருக்கா அதுல?
ஆமா, தேன் கலந்துருக்கு. இது சாக்லேட் ஃப்ளேவர் அதுலயே.
ஓஹோ.
எல்லா நட்ஸுமே கலந்துருக்கும் இதுல வந்து.
சரிங்க. இப்போ வந்து அரிசி என்னென்ன அரிசி வச்சிருக்கீங்க?
அரிசியில வந்து காட்டியானா இருக்கு, கருப்பு கவுனி, ரத்தசாலி இருக்கு, மாப்பிள்ளை சம்பா, பூங்கர் இருக்கு.
வேற சாப்பாட்டு அரிசி என்ன?
சாப்பாடு அரிசி வந்து ஒயிட் அரிசியில வந்து தூயமல்லி இருக்கு, சிவன் சம்பா இருக்கு, தங்க சம்பா, ஜீரக சம்பா, இதெல்லாம் நம்மகிட்ட இருக்கு.
சரிங்க. இப்போ இதெல்லாம் வந்து நீங்க 10 வகையான அவல் வச்சிருக்கீங்க, சாப்பாட்டு அரிசி வச்சிருக்கீங்க, கருப்பு கவுனி இந்த மாதிரி அரிசிலாம் வச்சிருக்கீங்க. நம்ம நேயர்கள் யாராவது ஃபோன் பண்ணி கேட்டா, வெளியூர்ல இருந்து கேட்டா அனுப்புவீங்களா?
அதை இப்போ கொரியர் மூலம் அனுப்புவோம்.
அனுப்பி வைப்பீங்க.
அனுப்பி வைப்போம்.
ஃபோன் பண்ணி சொன்னா அனுப்பி
ஃபோன் பண்ணாலும் அனுப்பி வைப்போம்.